இரவோடு இரவாக காணாமல் போன ஒரு கிராமம். இலங்கை நாட்டை மூழ்கடித்த மாபெரும் சோகம். வரலாற்றின் சோகக்கதை. நடுநிசியில் காணாமலாக்கப்பட்டிருக்கும் ஒரு கிராமம். இலங்கையில் மாபெரும் சிதைவு ஏற்பட்டிருக்கின்றது. ரம்புக்கெல எனும் கிராமம் இரவோடு இரவாக மண் சரிவினால் மூழ்கடிக்கப்பட்ட துயரம் இலங்கையில் நடைபெற்றிருக்கிறது. அக்குராணை நகரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலே ரம்புக்கெல எனும் கிராமம் காணப்படுகின்றது. இக்கிராமமானது அக்குராணை 590வது கிராம உத்தியோகஸ்தர் பிரிவில் காணப்படுகின்ற ஒரு கிராமமாகும். இந்த பகுதியில் தமிழ் சிங்கள மக்களென 800 குடும்பங்கள் மொத்தமாக காணப்படுகின்றது. அதில் 400 முஸ்லிம் குடும்பங்கள். அந்த 400 முஸ்லிம் குடும்பங்களில் 50 குடும்பங்களை உள்ளடக்கிய கிராமமே ரம்புக்கெல எனும் கிராம பகுதியாகும். இப்பகுதியே முற்றுமுழுதாக மண் சரிவினால் மூழ்கடிக்கப்பட்டு மக்கள் இறந்திருக்கின்றனர். மண் சரிவு ஏற்பட்டதும் உடனடியாக மீட்புப் பணிகளும் ஆரம்பிக்க முடியாத நிலை காணப்பட்டது. ரம்புக்கெல கிராம பகுதிக்கு செல்கின்ற பாதைகள் அனைத்தும் சிதைவடைந்த நிலையில் உடனடியாக மீட்பு பணிகளுக்கு செல்வதிலும் சிரமம் ஏற்பட்டது. மொத்தமாக 50 குடும்பங்கள், குடும்பத்திற்கு 4 பேராக இருந்தாலும் மொத்தமாக 200 உயிர்கள் முற்றுமுழுதாக மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் நடைபெற்றிருக்கின்ற மாபெரும் துயரமாக இது கணிக்கப்படுகிறது. இனம், மதம், மொழி கடந்து எங்களது சகோதர உயிர்களுக்காக நாங்கள் இலங்கையர்கள் என்ற ரீதியில் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். வெகு சீக்கிரம் எமது நாடு மீண்டு வர வேண்டும்.